Welcome to cook with Sara Woking Mom channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஹெல்தியான இட்லி பொடி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. 1 கப் ஆஃப் கடலைப்பருப்பு, 1 கப் ஆஃப் உளுத்தம்பருப்பு ரெண்டுத்தையும் ஒன்று சேர்த்துட்டு வானலில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் நல்லா கலர் மாறி நல்லா செவந்து வரணும். கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லா ஃப்ரை ஆன பிறகு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருங்க. ஸோ இப்போ அதே கடாயில் 1/4 கப் அளவுக்கு வெள்ளை எள் எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு எள் இருந்தால் நீங்கள் கருப்பு எள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எள் வந்து நல்லா பொரிஞ்சு நல்லா ஃப்ரை ஆகி வரணும். நீங்கள் வந்து இது மாதிரி எள் ஆட் பண்ணும்போது உங்கள் இட்லி பொடி வாசமும் சரி டேஸ்ட்டும் சரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். 1/4 கப் அளவுக்கு எள் இது மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. அதே கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை ஆட் பண்ணிவிட்டு 2 காஷ்மீரி மிளகாய், 4 வரமிளகாய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1 மினிட்டுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி மாற்றி வச்சுருங்க. நீங்கள் காஷ்மீரி மிளகாயை ஆட் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் இட்லி பொடியோட கலர் ரொம்பவே சூப்பராக வரும். இப்போது அதே கடாயில் ஒரு 10 பல் பூண்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. பூண்டு நீங்கள் தோல் உரிச்சிட்டு ஆட் பண்ணணுன்ட்டு அவசியம் இல்லை, அப்படியே தோலோடய ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரை ஆன பிறகு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டு இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. ஸோ ஆல்ரெடி அதே பேனில் நமக்கு ஆயில் இருக்கும், எக்ஸஸாக ஆயில் நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். இருக்கிற ஆயில்லையே ஒரு கைப்பிடி அளவுக்கு உங்களுக்கு கருவேப்பிலையோட வாசம் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் 2 கைப்பிடி அளவுக்கு கூட நீங்கள் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து நல்லா ஆற விட்டு வச்சுடுங்க. எல்லாம் நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இட்லி பொடி வந்து நீங்கள் நல்லா கொர கொரன்னு அரைச்சிங்க அப்படின்னா நீங்கள் தொட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஸோ மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் கல் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. ஸோ ரொம்பவே பார்க்க எம்மியாகவும் இருக்கும், நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ இதே மாதிரி அளவில் நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். அண்ட் டேஸ்ட்டுமேங்க சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like, share and comment. Thank you.